நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய செய்தி எதை பற்றி என்றால், நாம் தமிழர் கட்சிக்கு ஒன்றிய அரசானது தடை போட போகின்றதா அல்லது தொடர்ந்து நடத்திட அனுமதிக்கப் போகின்றதா, இதை தான் பார்க்க போகிறோம். இதற்கு முக்கிய காரணம் என்ன என்று சொல்லக்கூடிய புலனாய்வு அமைப்பினர் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி சார்ந்த துரைமுருகன் மற்றும் மதிவாணன் ஏனைய பல உறுப்பினர்கள் வீடுகளில் சோதனை செய்து பல ஆவணங்கள் கிடைத்ததாகவும், அவர்கள் தீவிரவாத அமைப்புகளோடு தடை செய்யப்பட்ட அமைப்புகளோடு தொடர்பில் இருந்தார்கள், வெளிநாடுகளிலிருந்து அந்த அமைப்பினரிடமிருந்து பணம் பெற்றார்கள். இதன் மூலம் இந்தியத்திற்கு இந்தியத்திற்கு எதிரான ஒரு ஆயுத புரட்சியை உருவாக்கி தமிழர்களுக்கான தனி விடுதலை நோக்கி பயணிக்கின்றார்கள் என்ற காரணங்களை வைத்து இவர்களை தடை செய்ய வேண்டும், இந்த அமைப்பினரை கைது செய்ய வேண்டும், சோதனை நடத்தியவர்கள் வீடுகளுக்கு பல ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன என்று NIA அதிகாரிகளும் இதனை முன்வைத்து பாரதிய ஜனதாவுடைய பல தலைவர்களும் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி தடையை பற்றி பேசுவதற்கு முன்பாக நாம் தமிழர் கட்சியை பற்றியும் தடை செய்யப்பட்டான விடுதலை புலிகள் அமைப்பை பற்றியும் ஒரு சில வரலாற்று செய்திகளை பதிவு செய்வது முக்கியம். இந்த காணொலியில் பதிவாகவும் இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நாம் தமிழர் கட்சியை தொடங்கியது சி ப ஆதித்தனார் அவர்கள். அவர்கள் தொடங்கி பல ஆண்டுகள் நடத்தாமல் இருந்தார். அதன் பிறகு ஈழப் போராட்டத்தை முன்வைத்து விடுதலை புலிகள் அமைப்பினர் ஒரு காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த போரிலே தோற்கடிக்கப்படுகின்றார்கள். இந்த தோல்விக்கு பிறகு சீமான் அவர்கள் மதுரையில் வைத்து இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நாம் தமிழர் கட்சியை தொடங்குகின்றார். இதில் நான் குறிப்பிட்ட தடை செய்யப்பட்ட அமைப்பானது என்பது ஈழ விடுதலைக்காக போராடிய தமிழர்களுடைய இராணுவமாக செயல்பட்ட விடுதலை புலிகள் அமைப்பு. இந்த அமைப்பிற்கு முதலில் உதவி செய்தது இந்திய அரசு தான். இந்திய அரசு தான் இவர்களை வளர்த்தெடுக்கின்றது, இராணுவ பயிற்சி கொடுக்கின்றது, போர் பயிற்சி. அதன் பிறகு அந்த விடுதலை போராளிகளுக்கு பல கட்டமான இராணுவ உதவிகளை செய்தது இந்திய அரசாக இருந்தது. ஒரு காலகட்டத்தில் இந்திய அரசை அந்த அமைப்பினரை தடை செய்கின்றார்கள். இப்படி தான் தடை செய்ய செய்யப்பட்ட அமைப்பு என்று இங்கே குறிப்பிட காரணமாக இருப்பது விடுதலை புலிகள் அமைப்பு. இவர்களோடு தான் இரண்டாயிரத்தி ஒன்பது போருக்கு பிறகு தொடங்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி அமைப்பினர் வெளிநாடுகளிலும் விடுதலை புலிகள் அமைப்பினருடன் தொடர்பில் இருந்திருக்கிறார்கள் என்று NIA இன்னைக்கு அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். அதனை ஆதாரமாக காட்டி நாம் தமிழர் கட்சியின் மீதும் அதன் நிர்வாகிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிமன்றத்திலும் மற்றும் பல செய்திகளிலும் இன்றைக்கு செய்தியாக வெளியிட்டு வருகின்றார்கள். இதுதான் சுருக்கமான ஒரு வரலாறாக இருக்கக்கூடும். இது ஒரு காரணமாக இருந்தாலும் NIA இன்னைக்கு திடீர்னு எதற்காக சோதனை செய்ய வேண்டும், இதுதான் கேள்வியாக இருக்கின்றது. NIA என்று சொல்லக்கூடிய தேசிய புலனாய்வு அமைப்பு மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு இன்னைக்கு சோதனை செய்ய காரணம், ஏறத்தாழ ஒன்றரை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக பிஎஃப்ஐ என்ற ஒரு அமைப்பு இருந்தது. பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்ற ஒரு இஸ்லாமிய அமைப்பு. அந்த அமைப்பினரை இவர்கள் சோதனை செய்து பல ஆதாரங்கள் அடிப்படையில் அந்த அமைப்பினரை இந்திய அரசானது, ஒன்றிய அரசானது தடை செய்திருக்கின்றது. இது போல தான் ஒரு தடை நாம் தமிழர் கட்சிக்கு வரப்போகின்றதா?
என்பது இன்னைக்கு கேள்வியாக இருக்கின்றது. நடவடிக்கை எடுப்பதற்கு முன்பாக அர்ஜுன் சம்பத் என்ன பேசினார், ஹெச் ராஜா என்ன பேசினார், அண்ணாமலை அவர்கள் என்ன பேசினார், அமித்ஷா என்ன பேசினார் என்பதையும் தெரிந்து கொள்வது முக்கியமாக இருக்கும். அமித்ஷா அவர்கள் இந்த சட்டத்தை நிறைவேற்றும் பொழுது அவர்கள் கூறியது, இது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் எதிரான சட்டம் அல்ல, தமிழர்களுக்கும் எதிரான ஒரு சட்டம் என்று நாடாளுமன்றத்திலே குறிப்பிட்டிருந்தார். அதற்கு அடுத்தது ஹெச் ராஜா பல முறை நாம் தமிழர் கட்சியை தடை செய்ய வேண்டும், இவர்கள் தடை செய்யப்பட்ட அமைப்பினோடு தொடர்பில் இருக்கின்றார்கள் என்று இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாகவே பேசிக் கொண்டிருக்கின்றார். அதை அதனைத் தொடர்ந்து அர்ஜுன் சம்பத் பேசிய பல காணொலிகளும் இருக்கின்றது. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக அண்ணாமலை அவர்களும் பேசினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சியானது செயல்படாமல் ஆகப் போகின்றது, அது தடை செய்யக்கூடலாம் என்றும் அவர் சில மறைமுகமான சூசகமான தகவல்களை வெளியிட்டிருந்தார். அப்படிதான் இன்னைக்கு உள்ள நடவடிக்கைகளும் சோதனைகளையும் நாம் வந்து பார்க்க முடியும். இருபத்தி நான்காம் ஆண்டு நடக்கக்கூடிய தேர்தல் இதில் தமிழ்நாட்டில் பிஜேபி அவர்கள் நுழைய முடியாமல் இருக்கின்றார்கள். பிஜேபி நுழைய தடையாக இருப்பது நாம் தமிழர் கட்சி என்று அவர்கள் கருதுகின்றார்கள். காரணம், திமுக வலுவாக இருக்கின்றது, அதிமுக வலுவாக இருக்கின்றது. அதற்கு அடுத்த கட்டத்திலே தமிழகத்திலே நுழைவதற்கு தடையாக இருப்பதாக இருப்பது நாம் தமிழர் கட்சி. ஏறத்தாழ ஏழு எட்டு விழுக்காடு வாக்குகளை வைத்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி பிஜேபிக்கு பெரும் தலைவலியாக இருக்கக்கூடும் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். தேர்தல் களத்திலிருந்து அகற்றினால் அந்த இடத்தை பாஜகவால் பிஜேபியால் நிரப்பக்கூடும் என்று கருதுவதாலே தான் நாம் தமிழர் கட்சி மீது இந்த நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது என்று பல கட்டங்களிலே பல தலைவர்கள் இன்றைக்கு பேசி வருகின்றார்கள். இது எப்படி இருக்கப் போகின்றது? இந்த ஆதாரங்களை வைத்து துரைமுருகன், மதிவாணன் மற்றும் பலர் மீது நடவடிக்கை எடுக்கப் போகின்றார்களா, அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு தடை வெகு விரைவில் வரப்போகின்றதா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.